நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். guru vakra peyarchi palangal பார்ப்போங்க. குரு அப்படின்னு பார்த்தோம் நாங்கள், அவர் முழுமையான சுபருங்க. இருக்கிற கிரகங்கள்ல மிக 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 சுபரான ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா குரு தாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற கிரகங்கள் எவ்வளோ தோஷம் கொடுத்தாலும் குருவோட ஒரு பார்வை அந்த தோஷங்களை கொ நல்லா நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் இருக்குங்க. இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும், அதாவது பிப்ரவரி மாதம் வரைக்கும் குருவானவர் வக்ரமாகிறார். எந்த ராசியில வக்ரமாகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரிஷப ராசியில ரோஹிணி நட்சத்திரம் அப்புறம் கிருத்திகை நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரங்கள்ல குரு வக்ர பயிற்சியானது நடைபெறுகிறதுங்க. இந்த வக்ர பயிற்சி யார் யாருக்கெல்லாம் சாதகமா இருக்கு, யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் சுமாரா இருக்கு, யார் எப்படி நடந்துக்கிட்டா இந்த குரு வக்ர பயிற்சியை நம்ம வந்து சாதகமா மாத்திக்கலாம், யார் எந்த மாதிரியான வாழ்க்கை நெறிமுறைகளை பயன்படுத்தணும்னா குரு வக்ர பயிற்சி காலம் முழுமையா சாதகமா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம குரு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காரு, எந்த நிலைமையில இருக்காரு, இப்ப குருவுக்கு வந்து உங்களோட குரு திசை நடக்குதா, குரு புத்தி நடக்குதா, குரு அந்தரம் நடக்குதா, குரு சூட்சுமம் நடக்குதா, இதெல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இந்த பலன் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் லக்னமோ லக்னாதிபதியோ வலுத்து தசை நடத்துச்சுன்னா இந்த குரு வக்ரமானது உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாதுங்க. குரு பொதுவாக வந்து சுப கிரகமாக இருக்கிறனாலங்க பெரிய கெடுதல்கள் பண்ண மாட்டார். இருந்தாலும் கெடுதல் நடக்கிறத கொஞ்சம் தடுக்காம விட்டுருவார். அது மட்டும்தான் இந்த குரு வக்ர பயிற்சி காலத்துல நம்ம கொஞ்சம் கவனமா பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வந்து குரு வக்ர பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுன ராசிக்காரங்களுக்கான இந்த குரு வக்ர பலன்களை பத்தி பார்ப்போங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிட நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், புனர்பூசம் நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று ஆக மொத்தம் ஒன்பது பாதங்கள் இருக்குங்க. மிருகசீரிடம் பொறுத்த வரைக்கும் செவ்வாயோட நட்சத்திரம், திருவாதிரை ராகுவோட நட்சத்திரம், புனர்பூசம் குருவோட நட்சத்திரம். இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு இந்த மூன்று கிரகங்களுக்கான தன்மையும் பிளஸ் மிதுன ராசிக்கு அதிபதியான புதனோட தன்மையும் அதிகமா இருக்குங்க. அப்ப இவங்க எப்படி இருப்பாங்கன்னா இனிமையான பேச்சு இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சில மிதுன ராசிக்காரங்க ரொம்ப ஜோவியலா பேசுவாங்க. இவங்க பேசுறத கேட்கறதுக்காகவே ஒரு கூட்டம் இருக்குங்க. அதனால இவங்களை சுத்தி எப்பயும் ஒரு கூட்டம் இருக்கும். இவங்க வந்து நிறைய பேசணும், நிறைய படிக்கணும், நிறைய எழுதணும், நிறைய இந்த மிதுன ராசிக்காரங்க ஆசைப்படுவாங்க. நல்ல புத்தி கூர்மை இருக்கும். எதையும் பிளான் பண்ணி செய்யணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பிளான் பண்ணி செய்யக்கூடியவங்க இந்த மிதுன ராசிக்காரங்களா இருப்பாங்கங்க. இவ்வளோ சிறப்பான இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர காலம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. உங்களோட மிதுன ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் குரு வந்து வக்ரமாகறாருங்க. குரு உங்களுக்கு எத்தனாம் இடத்துக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா ஏழு பத்துக்கு உரியவருங்க. ஏழு பத்துக்குரியவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து நாலு ஆறு எட்டு இந்த இடங்கள்ல பாக்குறாருங்க. இப்ப பன்னிரெண்டாம் இடத்துல குரு வக்ரம் ஆகுறனால உங்களுக்கு மற்ற கிரக அமைப்புகள்லாம் வச்சு பார்க்கும்போது நல்ல பண வரவுங்கிறது சூப்பரா இருக்குங்க. ஆனா அந்த அளவுக்கு செலவும் வரும். அதை புத்திசாலித்தனமா சுப வரிய செலவா மாத்திக்கிறது உங்களோட தனி திறமைங்க. அது மட்டும் இல்லாம பணம் வந்து உங்களுக்கு நிறைய வரக்கூடிய அமைப்பு இருக்குன்னு சொல்லிட்டேன். ஆனா அக்கௌண்ட்ல எதுவும் அதிகமா பணம் வச்சுக்காதீங்க. உங்களோட அக்கௌண்ட்ல வச்சுக்காம உங்க வாழ்க்கை துணையோட அக்கௌண்ட்டு இல்லை உங்க குழந்தைங்க இருந்தாங்கன்னா குழந்தைங்களோட அக்கௌண்ட்டுக்கு மாத்திருங்க. இல்லை அப்படின்னா அதை வந்து ஒரு சேவிங்ஸா, ஒரு ஆர்டியா, ஒரு எஃப்டியா அந்த மாதிரி பார்த்து போட்டு சேமிச்சு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடல் ரீதியாக ப்ராப்ளம் வர்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆனிச்சுன்னா உடனே இப்போ ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிறது வருமுன் காப்போம் தாங்க. அதை மட்டும் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த குரு வக்ரம் உங்களை பெருசாக எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது, பண்ண முடியாதுங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வந்து வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கோங்க. ஏற்கனவே வந்துட்டு பன்னெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு நிறைய விரைய செலவுகள், சுப செலவுகள், அதுக்காக நீங்கள் நிறைய வந்துட்டு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க எப்படி ஈக்குவல் பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்போ தேவையில்லாமல் கமிட்மெண்ட்டை நான் இந்த அளவு பணம் தரேன், நான் உங்களுக்கு இது பண்ணி தரேன், நான் உங்களுக்கு அது பண்ணி தரேன், நீங்கள் அடுத்து உங்களுக்கு கமிட்மெண்ட் கொடுக்காம இருங்க. அது வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டென்ஷன்லேருந்து உங்களை வந்து காப்பாற்றுங்க. அடுத்து பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்தை பார்க்குறாருங்க. நான்காம் இடத்துல கேது இருந்து இவ்வளோ நாள் கொஞ்சம் சில தடைகளை உங்களுக்கு சொத்துக்கள் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறதுல கொடுத்துட்டு இருந்தாருங்க. இப்போ வக்ர குருவோட பார்வை வந்து பட்டறனால நீங்க சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த சொத்துக்கள் வாங்குறதுல இருந்த ஒரு தடை நீங்குங்க. குறிப்பா உங்க ஜாதகத்திலையும் வக் குரு வந்து வக்ரமாக இருந்தார் அப்படின்னா சொத்துக்கள் உங்களுக்கு சூப்பரா வாங்கக்கூடிய யோகம். பாதியோட வீடு கட்டி நிறுத்திட்டேங்க, எப்பதாங்க இந்த வீடை கட்டி முடிப்பேன், கையில காசு வச்சிருக்கேங்க, ஆனா வேலையாட்கள் சரியா வரமாட்டேங்கிறாங்க, என்னால கம்ப்ளீட் பண்ண முடியல, ஏதாவது ஒரு தடங்கள் இருந்துட்டு இருக்குங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்ப அது கட்டி முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகமா இருக்குங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களா உங்க அம்மாவோட உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, அதை சரி பண்ணவே முடியல அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா இப்போ ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைச்சி அந்த தாயாரோட உடல் ஆரோக்கியத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க.
அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு. ஒரு பழைய வண்டி இருக்குங்க, அதை கொடுத்துட்டு புது வண்டியை வாங்கணும்னு நான் பார்த்துட்டே இருக்கேங்க, அதுக்கு எனக்கு நேரமே வர மாட்டேங்குது. தாராளமாக இந்த சமயம் புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. ஒரே ஒரு சின்ன விஷயம், படிக்கக்கூடிய மாணவர்கள் கட்டாயம் நம்ம படித்து நம்ம எதிர்காலத்துக்கு நம்ம நல்லா படித்தாதான் நமக்கு வந்து எதிர்காலம் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதுக்குன்னு டைம் ஒதுக்கி படிங்க. முடிஞ்சது வரைக்கும் சோஷியல் மீடியாவிலேருந்து நீங்கள் விலகி இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு பத்து நிமிஷம் தான் அப்படின்னு சோஷியல் மீடியாக்குள்ளே போனீங்கன்னா அது ஃபுல்லாக உங்களுக்கு கட்டி போட்டுரும். உங்களோட மதிப்பெண் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனம், படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த சமயம் பாருங்க, உங்களுக்கு நிறைய பர்ஃப்யூம்ஸ் வாங்கி யூஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்கும். தாராளமாக நீங்கள் வாசனை திரவியங்களை பயன்படுத்துறது உங்களுக்கு மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குங்க. குடும்பத்தார்கிட்ட வந்து உங்கள் மனசை விட்டு பேசுறது ரொம்பவே நல்லதுங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் குடும்பத்தோட கலந்து பேசி நீங்கள் முடிவெடுங்க. அடுத்து உங்களுக்கு ஆறாம் இடத்தை வந்து குரு வக்ர பார்வைப்படுதுங்க. இவ்வளோ நாள் வந்து எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்தார் அப்படின்னா ஒரு ஊரை விட்டு உங்கள் வேற ஊரில், அதாவது நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தூரத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்குங்க. அந்த வேலையும் உங்களுக்கு வந்து ஒரு எதிர்காலத்துக்கு தேவையான ஒரு நல்ல சம்பளத்தை கொடுக்கக்கூடிய வந்து ஒரு வேலையாக இருக்குங்க. அதே மாதிரி டிரான்ஸ்ஃபருக்காக காத்துட்ருக்கேங்க அப்படிங்கிறவங்களுக்கும் டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது இந்த சமயத்தில் கிடைக்குங்க. இருக்கிற வேலையை விட்டுட்டுங்க நமக்கு வந்து சம்பளம் அதிகமாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக இன்னொரு வேலைக்கு போனீங்கன்னா அங்கே ஏதாவது ஒரு சிக்கல் காத்துட்ருக்கோங்க. அதனால் ஒரு வேலையை விடுறதுக்கு முன்னாடி அதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு முடிவெடுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அவங்களுக்கு பண வரவு நல்லா இருக்குங்க. கடன் கொடுக்குறேன்னு வந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. இந்த லோன் இருக்குங்க, அந்த லோன் இருக்குங்கன்னு. அந்த லோன் நமக்கு தேவையா இந்த சமயத்தில் அப்படின்னு யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. ஏற்கனவே கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் ஏதாவது உங்களுக்கு நடந்துட்டு இருந்துச்சுன்னா இந்த சமயத்துல அது உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. ஆனால் வேணும்னே அவங்க பக்கத்தில் யாராவது பிரச்சனைக்கு வந்து அந்த மாதிரி கோர்ட்டு கேஸ் அப்படின்னு நீங்கள் இந்த சமயத்தில் புதுசாக போகாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டி, சின்ன சின்ன கட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால சாப்பிடும்போது கரெக்டாக வந்து எளிதில், அது சீனியர் சிட்டிசன்ஸ் குறிப்பாக எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவை வந்து சாப்பிட்றது, எண்ணெயில் பொரிச்ச விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது, இப்படி இருந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணுங்க. அவங்க சொல்கிற விஷயத்த ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து இந்த விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நம்ம பிஸ்னஸ் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்துட்டு செயல்படுங்க. அடுத்து எட்டாம் பார்வையாக வந்துட்டு ப பன்னெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் வீட்டை பார்க்குறாருங்க. அப்போ இன்சூரன்ஸ் மூலியமாக பணம் வருவாங்க. ஏதாவது ஒரு விதத்துல திடீர் பண வரவு, எதிர்பார்க்காத ஒரு பணம் உங்களுக்கு வந்து இந்த சமயத்துல வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்க ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா இருங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம் படிக்கக்கூடியது. பங்குச்சந்தையில ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்க ஜாதகத்திலையும் அப்படி பண்ணலான்னு இருக்கிற பட்சத்துல இந்த சமயத்துல உங்களுக்கு அதுல இருந்தும் பணவரவு சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி அரசு வேலையில இருக்கிறவங்க உங்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி யாராவது வந்துட்டு உங்களை சிக்கல்கள்ல கொஞ்சம் மாட்டி வர்றதுக்கான ஒரு சூழல் இருக்குங்க. கொஞ்சம் அந்த விஷயத்துல கவனமா இருங்க. ஒன் ட்ராவல் பண்ணும்போது அதுக்கு தகுந்த முன்னேற்பாடுகளோடு போயிட்டு வாங்க. பயணங்கள் உங்களுக்கு நன்மை தான் தருங்க. ஆனால் பயணங்கள் போகும்போது ஒரு சேஃப் ஜேர்னியாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து உங்களுக்கு குரு வந்து ஏழு பத்துக்கு உரியவராக இருக்கனால கொஞ்சம் வாழ்க்கை துணையோடு விட்டு கொடுத்து போங்க. எதாக இருந்தாலும் கணவன் மனைவியாக சேர்ந்து முடிவெடுங்க. வேறு வெளியூர்களுக்கு போயிட்டு வாங்க. மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் நிறைய பயணங்கள் உங்களுக்கு இந்த சமயத்தில் வரும். அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கான பரிகாரம் என்ன? இன்னும் இந்த குரு வக்ர காலத்தை எப்படின்னுங்க நாங்கள் வந்து சூப்பராக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை சிறு குழந்தைகளுக்கு மஞ்சள் நிற உணவு தானம் பண்ணும். அதாவது அஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு மஞ்சள் கலர் உணவு தானம் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணுங்க. பணவரவும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் மேம்பட தன்வந்திரி மந்திரத்தை நீங்க சொல்றது உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கிய மேம்பாட்டை கொடுக்கும். நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, வக்ரமா இருக்காரா, நீசமா இருக்காரா, உங்களுக்கு குரு தசை நடக்குதா, இல்ல குரு புத்தி நடக்குதா, குரு அந்தரம் நடக்குதா, சனி எந்த நிலைமையில இருக்காரு, மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம இப்ப உங்களுக்கான சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. உங்க ஜாதகத்தை ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு இருக்க உங்களுக்கான ப்ரிடிக்ஷன்ஸை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.